மதிய உணவு திட்டத்தை தமிழகத்தில் முதன் முதலாக அமுல்படுத்தியவர் சிங்காரவேலர் தான் என்று அவரது நினைவு நாளில் புகழாரம் சூட்டப்பட்டது. சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் நினைவு நாளையொட்டி சென்னை ராயபுரத்தில் உள்ள மணிமண்டபத்தில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். Royapuram roundup மக்கள் இயக்கம் சார்பில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் MS Murthy, Royapuram roundup மக்கள் இயக்கத்தின் தலைவர் வழக்கறிஞர் எல். முருகவேலு ஆகியோர் சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அப்போது பேட்டியளித்த வழக்கறிஞர் எல். முருகவேலு, தமிழகத்தில் முதல் முதலாக குழந்தைகள் பள்ளி சென்று படிக்க வேண்டும் என்பதற்காக மதிய உணவு வழங்கியவர் சிங்காரவேலர் தான் என்று தெரிவித்தார். தந்தை பெரியார் சீனா சென்றபோது அவரது குடியரசு பத்திரிகையை திறம்பட நடத்தி பகுத்தறிவை வளர்த்தவர் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் தான் என்று MS மூர்த்தி கூறினார். வெள்ளையர் ஆட்சியில் ஆக்கிரமிக்கப்பட்ட சிங்காரவேலரின் சொத்தான சென்னை கடற்கரையில் உள்ள லேடி வெலிங்டன் ஆசிரியர் பயிற்சி கல்லூரிக்கு சிங்காரவேலர் பெயரை சூட்ட வேண்டும் என்று சமூக ஆர்வலர் பூபாலன் வலியுறுத்தினார்.
பெரியாருடைய குடியரசு பத்திரிகையை நடத்துவதற்காக அவர் வெளிநாடு ஒரு வருட காலம் வெளிநாட்டிலே சுற்றுப்பயணம் செல்வதற்காக சென்றபோது அந்த பொறுப்பை, குடியரசு பத்திரிகையுடைய பொறுப்பை இவருடைய கையிலே விட்டு சென்றார். இந்த ஒரு வருட காலத்திலே பகுத்தறிவு பிரச்சாரத்தை மிகப்பெரிய அளவிற்கு தன்னுடைய எழுத்தின் மூலமாக தொடர்ந்தார் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர். 1946ஆம் ஆண்டு அவர் நம்மை விட்டு பிரிந்தார். அவர் பிரிந்தாலும் இன்றைக்கு பகுத்தறிவு எங்கெல்லாம் இருக்கின்றதோ, பகுத்தறிவு பிரச்சாரம் எங்கெல்லாம் நடக்கின்றதோ, சிந்தனை சிற்பி சிங்காரவேலரை நினைவு கூறத்தக்க வகையிலே சிந்தனை சிற்பியினுடைய அவருடைய உறுதியும் அவருடைய எழுத்தாற்றலும் அவருடைய பேச்சாற்றலும் நாமெல்லாம் மீண்டும் மீண்டும் அவரை நினைவு கூறுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. இந்த 80வது நினைவு நாளிலே அவரை நினைவுகூர்ந்த நினைவிலே அவர் விட்டு சென்ற பணியை தொடங்குவதற்கு செய்வதற்கு நாமெல்லாம் முன்முயற்சி எடுத்து செயலாற்ற
இருக்கின்றார்கள். அவர்களுக்கு வயிற்றுக்கு உணவில்லை என்றால் அவர்கள் எப்படி படிப்பார்கள், அவர்கள் எப்படி சிந்திப்பார்கள்? உணவு இருந்தால்தான் ஒரு நாள் சிந்திக்க முடியும் என்பதை அன்றைக்கே சிந்தனை செய்து அவர் தன்னுடைய வட்டத்திலே, அதாவது கவுன்சிலராக இருந்த யானைக்கோடி பகுதியிலே முதல் முதலில் அமல்படுத்தினார். அந்த திட்டம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கலாம். அதற்கு பிறகு சர் தியாகராயர் அவர்கள் சென்னை முழுவதும் அமல்படுத்தினார் மதிய உணவு திட்டமாக. ஆனால் அதற்கு முதல் காரணமாக முதல் முதலில் அமல்படுத்தியவர் சிங்காரவேலர் தான். அதை நாம் இன்றைக்கு நினைவு கூர்ந்து அவர் இல்லாமல் அந்த திட்டம் கிடையாது என்பதை நாம் நினைவு கூற வேண்டும். அதனால்தான் இன்றைக்கும் அவர் சிந்தனை சிற்பி என்று மக்களால் அன்புடன் அழைக்கப்படுகிறார் என்பதை நாம் நினைவு கூர்ந்து அவருக்கு நாம் அஞ்சலி செலுத்துவோம்.
அன்று ஆங்கிலேயர்களால் கையகப்படுத்தப்பட்டு ஒரு பிரிட்டிஷாரோட மனைவியின் பேரில் லேடி வில்லிங்டன் அப்படின்னு சொல்லி அந்த பேரில் அங்கே வந்து ஒரு கல்வி பயிலகம் வந்து இயங்கிட்டு இருக்கு. குறைந்தபட்சம் இவருடைய நினைவை போற்றும் விதமாக லேடி வில்லிங்டன் பயிற்சி மையமாக இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு சிந்தனை சக்தி சிங்காரவேலனார் ஆசிரியர் பயிற்சி மையம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து பெயர் மாற்றம் செய்தால் இவர் புகழ் மேலோங்கி சிறந்து விளங்குங்கிறது தமிழ்நாட்டு மக்களாகிய எங்களுடைய அனைவரோட கோரிக்கையாக நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம். மேலும் இன்றைய காலகட்டத்தில் இவருடைய சம்பந்தப்பட்ட பாடங்கள் தமிழக அரசு பாட புத்தகத்தில் சுருங்கி வருவதும் காணாமல் போய் வருவதும் மிகவும் வருந்தத்தக்க விஷயம். ஏனென்றால் நம் இந்தியாவிலேயே, ஈவன் ஆசியாவிலேயே முதல் முதல் தொழிலாளர் தினத்தை கொண்டாடியவர் இவர்தான். மேலும் நம் சென்னையில் இருந்த பென்னி மில்லில் ஆங்கிலேய ஆதிக்கத்தை எதிர்த்து முதல் முதல் போராட தொழிற்சங்கங்களை உருவாக்கியவரும் இவர்தான்.